கலர் மாறாத நல்லா வறுத்தாச்சு. பாருங்க, சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு கலர் மாறாத வறுத்துக்கணும். இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். அப்படியே இந்த சூட்டில் விட்டுறலாம். அப்பா சுடுது, கொதிக்குது. இதே மாதிரி இருக்கணும். பச்சையாக எடுத்துடாதீங்க, அது நல்லா இருக்காது, பொடி கெட்டு போயிடும். இதே மாதிரி நல்லா பச்சை மாறாத மொறு மொறுன்னு வறுத்துக்கோங்க. எல்லாம் வறுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாம் வறுத்து வச்சாச்சு. ஃபேன் காற்றுல ஆற வச்சு எல்லாம் போட்டாச்சு. பெருங்காயம் இந்த பொடிக்கு தேவையானது, துவரம் பருப்பு 1/4 கிலோ, கடலப்பருப்பு ஒரு 100 கிராம், உளுத்தம்பருப்பு 100 கிராம், பொட்டுக்கடலை வேர்க்கடலை ஒரு 50 கிராமு, உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராமு, எள் ஒரு 25 கிராமு, சீரகம் 20 கிராமு, மிளகு 20 கிராமு, காஞ்ச மிளகா ஒரு 10 மிளகா, ஒரு சும்மா ஒரு 4 ஸ்பூன் தனியா வாசனைக்கு ஜீரண சக்திக்கு, பூண்டு ஒரு 2 பூண்டு, ஒரு 20 பல் பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். பெருங்காயம் ஒரு ஸ்பூனு. இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூனு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு ஏன்னா 1 கிலோ ஒரு 2 ஸ்பூனு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. நல்லா ஆறட்டும். இந்த கருவேப்பிலையும் ஆறட்டும். நல்லா வானலில் இருக்கட்டும். வானலில் சூட்டில் இருந்தால் பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. சவுண்டு கேட்குதுங்களா? பச்சை கலர் மாறவே இல்லை. ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு வறுக்கணும், அப்போ தான் இந்த கலர் மாறாது. இப்போ ஆறட்டும். ஆறின பின்னாடி அரைச்சி எடுத்து ஆறின பொடி ஆற வச்சு ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுட்டோம்னா வருஷ கணக்காக வச்சுருந்தா கூட கெடாது. எல்லாம் போட்டாச்சு. பொடிக்கு தேவையானது. இது பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பொடி வீடியோ எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லாருக்குமே யூஸ் ஆகும். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதை வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். சமைக்கிற எண்ணெய் எல்லாமே. பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆறட்டும், சூடாக இருக்குது. மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஒரு மாதிரி வளவலன்னு இருக்குது எண்ணெய் ஊற்றுனா கொஞ்சம் லைட்டாக சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த எண்ணெய் ஊற்றி பொடி வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த வாயில் மாட்டுக்குள்ளே அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். எல்லாம் ஆறட்டும். எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை, மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். சூப்பராக. புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வச்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஜீரண சக்திக்கு தான் பெருங்காயம் போட்டுக்கிறோம், பூண்டு போட்டுக்கிறோம், கொஞ்சம் தனியாக போட்டுக்கிறோம் ஜீரண சக்திக்கு. ஏன்னா எல்லாமே துவரம் பருப்பு, அதனால தான் கடலப்பருப்பு கம்மியாக வச்சுருக்கிறேன்.
ரவி ஊர்ல 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
இதே மாதிரி பொடி நல்லா கொஞ்சம் சொர சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப சொர சொரன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம பொடி வச்சு கலக்கி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி அரைச்சி சூப்பராக நீங்களும் இட்லி பொடி ரெடி பண்ணிக்கோங்க.
மடி
நான் வறுத்த மாதிரியே எல்லாம் வறுத்து எல்லா ஐட்டமும் அதே அளவில் வச்சு செஞ்சிங்கன்னா இட்லி பொடி சூப்பராக ரெடி.
எனக்கும் வாங்கணும் யாருக்கு.